வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை முருகனை பாடி அருளை பெறுவோம். விண்ணாகி நிலவாகி வெயிலாகி மழையாகி விருதோடு ஆடும் அழகே, விதியாகி மதியாகி விருந்தாகி மருந்தாகி வினையோட வைத்த குமரா, மண்ணாகி நதியாகி விதையாகி பயிராகி வளம் கூட செய்யும் அரசே, மலையாகி கடலாகி மலராகி மணமாகி வடிவாகி நின்ற முருகா, பெண்ணாகி ஆணாகி பிறப்பாகி இறப்பாகும் பெருவாழ்வு உன்றன் வசமே, பேச்சாகி செயலாகி மூச்சாகி உயிராகி பிழை போக்கும் செந்தூர் வளமே, ஒன்றாகி பலவாகி ஒரு கோடி நூறாகும் உன் பாதம் மென்மைதமே, உறவாடும் தேவானை குரமாதுனுடனாக ஓடோடி வருக நிதமே, தென்கூடல் நகராளும் திருமீனாள் உனை தேடி திருவீதி சுற்றி வருவாள், சீர்காசி தாயாரா சிறப்பான சாலாட்சி தினம் நாடி தேடி வருவாள், மன்றான தில்லையிலே மாதாவாம் சிவகாமி மனம் வாடி நின்றாள் மிகவே, மகிழ்வான ஐயாற்று வாழ்வான தருமாம்பாள் மனம் தேடும் ஒன்றன் முகமே, குன்றேறி கனி தேடும் குகனேசா வரவேணும் குணமோங்கு தாயினிடமே, குறையாத அன்போடு கூர்வேலும் தருவாளாம் குணமாறி விடுக சினமே, உன்மேனி பொன்னாகும் உமை நாடும் எழிலான உன் பாதம் மென்மைதமே, உறவாடும் தேவானை குரமாதுனுடனாக ஓடோடி வருக நிதமே, ஓடோடி வருக நிதமே. பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.